டைட்டில் அரோராக்கா? ஸோ பிக் பாஸ் தமிழ் சீசன் 9ல் இந்த வாரம் தான் கிராண்ட் ஃபினாலே அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இன்னைக்கு கிராண்ட் ஃபினாலே ஷூட், நாளைக்கு கிராண்ட் ஃபினாலே டெலிகாஸ்ட் ஆக போகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் சோஷியல் மீடியாவில் அரோராவோட நம்பர் மட்டும்தான் ஒர்க் ஆச்சு அண்ட் மற்றவங்க யார் நம்பருமே ஒர்க் ஆகலை. So BB makers and channel வந்து அரோராக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அந்த ஒரு விஷயத்தோட கிளாரிட்டி இதுதான். 4 ஃபைனலிஸ்ட் விக்ரம், அரோரா, சபரி, திவ்யா. 4 பேரோட நம்பர்ஸில் அரோராவோட நம்பர் மட்டும்தான் ஒர்க் ஆச்சு. மிச்ச 3 பேரோட நம்பருமே ஒர்க் ஆகலை. ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி 11 o'clock to 12 o'clockல அரோராவோட நம்பர் மட்டும்தான் ஒர்க் ஆச்சு. பட் யாரோட நம்பருமே ஒர்க் ஆகலை. பட் அதுக்கு அடுத்த மார்னிங் மற்ற எல்லார் நம்பரும் ஒர்க் ஆச்சு, அரோராவோட நம்பர் மட்டும் ஒர்க் ஆகலை. இது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ மட்டும்தான். ஆல்ரெடி மக்கள் நினச்ச எந்த ஒரு விஷயமும் இந்த சீசனில் நடக்கவும் இல்லை, நடக்கவே இல்லை. நிறைய பேர் அரோராக்கு நிறைய ஓட் கிடச்சிருக்கும், அரோராவை தான் டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன நிறைய பேருக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம், அரோரா டாப் 2ல கிடையவே கிடையாது. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நிறைய அப்டேட்ஸ் பிக் பாஸோட கிராண்ட் ஃபினாலே பற்றி வந்துட்டே தான் இருக்க போகுது. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை.
தமிழ் பிக் பாஸ் 9வது சீசனின் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்த சீசனின் இறுதிப் போட்டியில் சபரி, விக்ரம், அரோரா, திவ்யா என 4 போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். இதில் சபரி மற்றும் திவ்யா தான் டைட்டில் வின்னர் என ரசிகர்கள் ஒரு பக்கம் பேசி வந்தாலும் பிக் பாஸ் மற்றும் தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவர்களும் அரோரா தான் வெற்றி பெற வேண்டும் என முட்டுக் கொடுப்பதாக நெட்டிசன்கள் விமர்சித்து பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் ஒரு நபர் அரோராவின் நிலைமை குறித்து பேசி வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகிறது. அதில் அவர் நிறைய பேர் அரோரா தான் டைட்டில் வின்னர் என கூறி வருகிறார்கள். மேலும் இறுதிப் போட்டியில் இருக்கும் 4 போட்டியாளர்களில் யாருக்கும் ஓட்டிங்கான கால் போகவில்லை எனவும் ஆனால் அரோராவிற்கு மட்டும் கால் போவதாக தெரிவித்தார்கள். அது எல்லாம் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ தானே தவிர அரோரா டாப் 2 கண்டஸ்டன்ட் கூட கிடையாது என அந்த நபர் அழுத்தமாக தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தற்போது பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் சற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.